அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கலாம். 15 பல்லு பூண்டு சேர்த்திக்கிறேன். சேர்த்து வணக்கிக்கலாம். நல்லா வணங்கட்டும். ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். இந்த அளவு வந்தால் போதும். தக்காளி சேர்த்திக்கலாம். கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். சேர்த்து வணக்கிக்கலாம். தூள் 2 ஸ்பூனு, தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. நல்லா மசாலா போட்டு அடுத்து கீரை சேர்த்தி, பாலக்கீரை வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கீரை போட்டு கிளறிக்கலாம். கலந்து விட்டாச்சு, வந்துருச்சு. நம்ம அடுத்து புளி கரைசல் சேர்த்திக்கலாம். சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கொதிக்கட்டும், கொதி வரட்டும். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். அலசி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அவ்வளோ சேர்த்திக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துச்சு. மூடி வச்சு வேக வச்சுருந்தேன். வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். நம்மளுக்கு சுவையான பாலக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பாலக்கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பிடிக்காதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. பாலக்கீரை பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.